மாதம் வெறும் 7000 ரூபாய் EMI கட்டினா போதும். சிங்கிள் பிஹெச் ஹவுஸ் வித் லேண்டோட வாங்கிக்கலாம். லேண்டு வாங்குற பிளாட் வாங்குற மக்களுக்கு குலுக்கல் முறையில் 10 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடு கட்டி கொடுக்க போறாங்க. 20,000 ரூபா இருந்தால் போதும். 90 என்ன 100% லோன் கூட பண்ணி கொடுக்குறாங்க. கைஸ், யார் யாருக்கெல்லாம் வந்து அதாவது உங்களோட ட்ரீம் ஹவுஸ் வாங்கணும், நல்ல பட்ஜெட்டில் வாங்கணும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்க. 11,000 ரூபாய் கட்டினா போதும். 2 BHK house with லேண்டோட வந்து வாங்கிக்கலாம்.
இது வந்து டோட்டலாக இப்போ ஒரு 30 ஏக்கர்ஸ் நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
ஏற்கனவே ஒரு 300 வீடுகள்கிட்ட வந்துடுச்சு நம்ம சைட்லேயே.
ம் ம்
200 சதுரடியில் சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்தீங்கன்னா 15 லட்சத்துலேருந்து பண்ணுறோம்.
கைஸ், அதாவது மெயினாக கோல்டன் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ் இவங்களுடைய மைண்ட் செட் என்னன்னா மிடில் கிளாஸ் பீப்புளை கவர் பண்ணுறது தான்.
ஆமாம், இல்லை இப்போ வந்து ரெடி கேஷ் பண்ணுறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா ஈஸி இதெல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுக்குறோம்.
பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், ரெடி கேஷாக பண்ணுறவங்களுக்கு.
ரைட்டு.
அது இல்லாமல் 10 gram வரைக்கும் கோல்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
2 BHK 10 கிராம் வரைக்கும் கோல்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்மளுடைய ட்ரீம் ஹவுஸ் ட்ரீம் லேண்டை ஒரு நல்ல இடத்துல வாங்கணும், பட்ஜெட் கம்மியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க.
Be humble. Sit down.
விடிபகம் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை செங்கல்பட்டு சிங்கப்பெருமாள் கோயில், எக்ஸாக்டாக சொல்ல போனால் வில்லியம்பாக்கங்கிற ஏரியா வந்திருக்கோங்க. நிறைய வகையான வீடியோக்கள் நம்ம லைஃப் ஸ்டைல் டெவலப் பண்ணுற மாதிரி எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு லேண்ட் பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கோங்க. நம்ம லேண்டோட நேம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கோல்டன் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ். ஏற்கனவே நம்ம இந்த இடத்துல வந்து வீடியோ போட்டிருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸு, நிறைய மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. பாதி இடம் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னைக்கு இன்னும் அதுக்கும் மேலே சூப்பரான ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. மாதம் வெறும் 7000 ரூபாய் EMI கட்டினா போதும். சிங்கிள் பிஹெச் ஹவுஸ் வித் லேண்டோட வாங்கிக்கலாம். 11,000 ரூபாய் கட்டினா போதும். 2 BHK house with லேண்டோட வந்து வாங்கிக்கலாம். மற்றபடி ஏற்கனவே அவங்க பண்ணி கொடுக்கக்கூடிய 50-50% EMI 0% இன்ட்ரெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சைட்டில் வந்து இருக்குங்க. ஸோ ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே லேண்டு வாங்குற பிளாட் வாங்குற மக்களுக்கு குலுக்கல் முறையில் 10 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடு கட்டி கொடுக்க போகிறாங்க. நிறைய கிஃப்ட் ஆப்ஷன்ஸுமே வந்து வச்சுருக்காங்க. ஸோ இது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக நம்மளுடைய ட்ரீம் ஹவுஸ் ட்ரீம் லேண்டை ஒரு நல்ல இடத்துல வாங்கணும், பட்ஜெட் கம்மியாக வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வாங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. இப்போ நம்ம சேனலுக்கு வரைக்கும் எப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என் பேர் சொல்லி welcome to exploring. வாங்க வீடியோக்களே பார்க்கலாம். ஸோ கைஸ், நம்ம வந்து பிரதர் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ டீட்டெயிலாக நம்ம எல்லா தகவலையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கங்க, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். நல்லாயிருக்கும், நல்லா.
புதுசாக பார்க்குற மக்களுக்கு நம்ம பிளாட் பற்றின ஒரு குட்டி இன்ட்ரோ, நம்ம கம்பெனி பற்றின குட்டி இன்ட்ரோ சொல்லுங்கண்ணா.
ஓகே, ஏற்கனவே நம்ம வீடியோ பண்ணியிருந்தீங்க, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
ஆமாம், ஓகே ஓகே, சூப்பர்.
நிறைய பேர் வீடு வாங்கியிருக்காங்க.
ம்
ஆமாம், அந்த ஆஃபரில் நிறைய பேர் வாங்கினாங்க.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம வந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இப்போ நம்மகிட்ட இடம் வாங்குறவங்க இல்லை வீடு கட்டுறவங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆஃபர் கொடுக்குறோம்.
ம்
இடம் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா 50-50 EMIயில் கட்டலாம்.
ம்
பாதி அமௌண்ட் கட்டிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டு நோ இன்ட்ரெஸ்ட்டில் கட்டலாம் சார். 3 இயர்ஸ்.
ஜீரோ இன்ட்ரெஸ்ட்டில்.
ஆமாம், வட்டியே கிடையாது, அசல் மட்டும் கட்டலாம்.
ம் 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 ஓகே.
இப்போ நம்ம வந்துட்டு ஒரு பேங்க்கில் ஒரு லோன் போட முடியாதவங்க, சிபிலில் இருக்கிறவங்க, வயசானவங்க, இவங்கெல்லாம் லோன் பண்ண முடியலை, அவங்களுக்காக இந்த ஆப்ஷன் நம்ம பண்ணி தரோம்.
ம் ம் அது அவங்களாலேயும் அப்போ லேண்ட் வாங்க முடியும்னு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம் சார், எல்லாரும் வாங்கணும் சார்.
ம் சூப்பர்.
சென்னை வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
கண்டிப்பாண்ணா.
இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு இப்போ முன்னாடி 1100 ரூவா போயிட்டு இருந்துச்சு, இப்போ 1200 ரூவா போயிட்டு இருக்கு.
ஆயிடுச்சு, ஏறிடுச்சு, விலை ஏறிக்கிட்டே தான் போகுது.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் பக்கத்தில் டெவலப் பண்ணுறாங்க, 1500க்கு மேலே போடுறாங்க பக்கத்துலேயே.
அப்ரிசியேஷன் இருக்கு. ம் அப்படிங்களா?
ஆமாம்
ஒன்ஸ் அதை டெவலப் பண்ணி பிளாட் ஆகிறதுக்குள்ள இப்போ நம்மளோடதும் ஏறிடும் போலயே.
ஆமாம் ஆமாம்
முடிஞ்ச கைஸ், லேண்டுங்கிறது இன்னைக்கு நீங்கள் போகிற இன்வெஸ்ட்மெண்ட் தான். எவ்வளோ சீக்கிரம் வாங்குறீங்களோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்யூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களாண்ணா?
ஆமாம்.
இப்போ நம்மளுடைய ஓவரால் ஏரியாவளோ நம்ம கம்பெனி பேர் என்னண்ணா?
நம்ம Golden India housing & properties பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
இது வந்து டோட்டலாக இப்போ ஒரு 30 ஏக்கர்ஸ் நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
ஏற்கனவே ஒரு 300 வீடுகள்கிட்ட வந்துடுச்சு நம்ம சைட்லேயே.
ம் ம் ம்
அது இல்லாமல் இப்போ புதுசாக வீடு வாங்குறவங்க, நம்ம ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மாதத்தவணை ஒரு 7000, ஒரு வாடகை வீட்டில் இருக்கவங்க ஒரு 7000 10,000 வாடகை கொடுப்பாங்க.
ம்
அந்த ஒரு 7000 ரூபா கட்டி நம்மகிட்ட வந்து ஒரு வீடு வாங்குற மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்கோம்.
ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாம்.
கைஸ், இதெல்லாம் நீங்கள் நம்பவே முடியாது, ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
மாதம் 7000 ரூபாய் உங்க கையில் இருந்தால் போதும், வீடு வாங்கிடலாம்.
சொந்த வீடு, சொந்த வீடு.
சொந்த வீடு வாங்கிடலாம்.
ஆமாம், இடம் இல்லை, சொந்த வீடே வாங்கிடலாம்.
ரைட்டுண்ணே, வாங்கிடலாம்.
ஒரு டபுள் பெட்ரூம் வீடு வாங்குறாங்கன்னா ஒரு 11,000 EMI கட்டணும்.
11,000 ரூபாய்.
ஆமாம்
அதாவது சிங்கிள் பெட்ரூமுக்கு 7000 ரூபாய் EMI, double பெட்ரூமுக்கு 11,000 ரூபாய் EMI.
ஆமாம் ஆமாம்.
அதுவும் இஎம்ஐயில் 50-50ல் 50%க்கு 3 வருஷத்துக்கு 0% இன்ட்ரெஸ்ட்டில் கொடுக்குறோம்.
அது இடத்துக்கு. ஆமாம் ஆமாம்.
இடத்துக்கு அது இடமா வாங்கினா. ரைட்டு, நீங்கள் இடமாவும் வாங்கிக்கலாம். மினிமமாக எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்ல எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வச்சிருக்கோண்ணே?
நம்ம வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 600 சதுரடிலேருந்தே இடம் கொடுக்குறோம்.
ஓகே,
600 சதுரடியில் சிங்கிள் பெட்ரூம் வீடு பார்த்திங்கன்னா 15 லட்சத்துலேருந்து பண்ணுறோம். 15 லட்சம் 16 லட்சம் அந்த பட்ஜெட்லேருந்து இடமும் வீடு சேர்த்து பண்ணுறோம்.
15 லட்ச ரூபாய். ம் ஆ
ஒரு டபுள் பெட்ரூம்னா ஒரு 20 லட்சம் 21 லட்சம் அந்த பட்ஜெட்டில் டபுள் பெட்ரூம் வீடோட பண்ணி தரோம்.
பண்ணி கொடுத்துடலாம். அதாவது ஃபுல் வீடோட பட்ஜெட்டே சொல்கிறீங்க, சேர்த்தே சொல்கிறீங்க.
ஆமாம், இடமும் வீடும் சேர்த்து. ஆமாம் ஆமாம்
சூப்பர்ண்ணா. கைஸ் பாருங்க, உங்களுக்கு 15 லட்ச ரூபாய்க்கே வந்து ஒரு லேண்டு ப்ளஸ் வீடு சிங்கிள் பெட்ரூமில் கிடச்சிரும்.
ஆமாம் சார்.
20 லட்ச ரூபாயில டபுள் பெட்ரூமு லேண்டு ப்ளஸ் வீடோட கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி சாவி கையில் கொடுத்துடலாம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ரைட்ண்ணா, ரைட்ண்ணா, டன்னா.
இப்போ EMI அதிகமாக கட்ட முடியாதவங்களுக்காக தான் இந்த குறைந்த EMI கொடுக்குறோம்.
ஓகே,
கம்பெனிலேருந்து ஆஃபர் பண்ணி தான் இந்த 7000 ரூபா EMI 11,000 இஎம்ஐங்கிறத நம்ம பண்ணி தரோம்.
பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம்
ஓகேண்ணா, இப்போ நம்ம டீட்டெயிலாக போயிடலாம். இப்போ நான் ஒரு 2 BHK வீடு வாங்குறேன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்
ஓகேங்களா? 2 BHK வீட்டுக்கு மாதம் 11,000 ரூபாய் இஎம்ஐன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
நான் எவ்வளோ அமௌண்ட் என் கையில் இருந்தால் நான் 11,000 ரூபாய் கட்டணும், எவ்வளோ நாள் கட்டுற மாதிரி இருக்கும்?
1 lakh வந்து அட்வான்ஸ் பண்ணணும்.
ஓகே.
இந்த ஸ்கீமில் வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா கட்டி நம்ம புக் பண்ணிவிட்டு மாதம் மாதம் வந்து ஒரு சிங்கிள் பெட்ரூம்னா 7,000, டபுள் பெட்ரூம்னா 11,000.
ம் 7,000 ரூபாய். ம் ம் ஓகே ஓகே,
ஃபஸ்ட்டு 1 இயருக்கு தான் இந்த ஸ்கீம். அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவல் இஎம்ஐங்கிறது வரும்.
வந்துடும்.
ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு 1 இயருக்கு இந்த ஸ்கீமில் நமக்கு வந்து ரொம்ப குறைந்த இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறாங்கன்னா அந்த டைமில் அங்கேயும் வாடகை கொடுப்பாங்க, இங்கேயும் கட்டணும்.
ம் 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 ம்
அதனால் இந்த ஃபஸ்ட்டு நம்ம வந்து வீடு கட்டி கொடுக்குறது 5 to 6 மந்த்தில் உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறோம்.
சூப்பர்ண்ணா. ஓகே, அந்த டைமில் ஒரு EMI கம்மி பண்ணி வீடு கட்டி இவங்க புகுந்ததுக்கு அப்புறமா நம்ம அப்படியே ரெகுலராக மாறுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா நம்ம வந்து அந்த ஒரு 1 இயருக்கு அவங்களோட சுமையை நம்ம கொஞ்சம் குறைக்கிறோம்.
சூப்பர் சூப்பர். குறைக்கிறோம். வேற லெவல்.
மாதம் ஒரு 10,000 கம்பெனி மூலமாக கட்டுறோம்.
செம கைஸ். அதாவது மெயினாக கோல்டன் இந்தியா ப்ராப்பர்ட்டிஸ் இவங்களுடைய மைண்ட் செட்டு என்னன்னா மிடில் கிளாஸ் பீப்புளை கவர் பண்ணுறது தான். அதாவது கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிகிட்டு இருப்போம். அவங்களால சென்னைக்குள்ளெல்லாம் ஒரு வீடு வாங்க முடியாது.
முடியாது.
அவங்க அந்த மாதிரி பீப்புள், நம்மளை மாதிரி மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஒரு சூப்பரான ஒரு land opportunity Golden India properties இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை இப்போ வந்து ரெடி கேஷ் பண்ணுறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ, பட்டா ரிஜிஸ்ட்ரேஷன், பட்டா ஈஸி இதெல்லாம் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுப்போம்.
ஆ பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம், ரெடி கேஷாக பண்ணுறவங்களுக்கு.
ரைட்டு.
அது இல்லாமல் 10 கிராம் வரைக்கும் கோல்டும் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
10 கிராம் வரைக்கும் கோல்டு ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. நான் வாசலில் பார்த்தேன் 10 லட்ச ரூபா மதிப்புள்ள வீடும் ஃப்ரீங்கிற மாதிரி பார்த்தேன்.
அது வந்து நம்ம கஸ்டமர்ஸ் ஒரு 100 பேருக்கு கிஃப்ட் கொடுக்குறோம் சார். நம்ம கஸ்டமருக்கு 100 பேருக்கு கிஃப்டாக கொடுக்குறோம்.
ஓகே. ம். Okay okay.
அதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸாக கொடுக்குறது வந்து ஒரு வீடு, 10 லட்சம் மதிப்புள்ள வீடு. ஒரு இடமா வாங்கினாலோ இல்லை ஒரு வீடாட்டு வாங்குறாங்களோ மினிமம் 20,000 ரூபா இருந்தால் கூட நம்மகிட்ட வீடு வாங்கலாம்.
Oh, right right right. ம் ம் ம்.
20,000, 50,000, 1 லட்சம் நம்மளால் எவ்வளவு முடியுமோ அந்த அமௌண்ட்டை முன்பணமாக கொடுத்துட்டு பேலன்ஸை பேங்க் லோன் மூலமாக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஆமாம்,
பண்ணி அந்த வாங்குற கஸ்டமர்களுக்குள்ள ஒருத்தருக்கு 10 லட்ச ரூபா வீடு போக போகுது.
ஃப்ரீயாக கொடுக்குறோம். இப்போ ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு புக் பண்ணியிருக்காங்கன்னா அவருக்கு வந்து ஒரு அது கூட நான் ஒரு 10 லட்சம் மதிப்புள்ள வீடு எக்ஸ்ட்ராவாக கட்டி கொடுத்துரும்.
கம்பல்சரியா. ஆ
இப்போ ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் தான் கட்டி பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பண்ணுறோம்.
கட்டி கொடுக்குறோம். ஓ செம செம சூப்பர்.
இப்போ ஒரு இடம் மட்டும் தான் வாங்கியிருக்கு, இடத்த தான் புக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு அதில் ஒரு வீடே கட்டி கொடுத்துட்றோம்.
ம். 10 லட்ச ரூபா மதிப்பு கட்டி கொடுத்துடலாம்.
ஃப்ரீயாக கட்டி கொடுத்துட்றோம்.
சூப்பருங்க. அதாவது ஏற்கனவே நம்ம கம்மியாக தான் கொடுக்குறோம், அதுலேயே எக்கச்சக்க ஆஃபரை வந்து அள்ளி போட்டு மக்களுக்கு வந்து வழங்குறோம்.
நமக்கு பெரிய ப்ராஃபிட் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் ரொட்டேஷன் தான்.
சூப்பர்.
எங்களுக்கு அடுத்தடுத்த பிஸ்னஸ் பண்ணுறோம், அதுக்காக இந்த பணத்தை ரொட்டேஷனுக்காக தான் யூஸ் பண்ணுறோம்.
Nice nice nice.
நம்ம பெரிய லாபம் வரணும். இப்போ சென்னையில் வந்து ஒரு விஷயமே என்னென்னா, ஒரு வீடு கட்டினா 10 லட்சம் 20 லட்சம் ப்ராஃபிட் வச்சு தான் சேல்ஸே பண்ணுவாங்க.
ம். பண்ணுறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம அந்த ப்ராஃபிட்டுன்னு சொல்கிற இடத்துல அசல் வட்டி எல்லாம் சேர்த்து நம்ம வந்து அந்த பட்ஜெட்லேயே வீடோட கொடுத்துடலாம்.
சூப்பர். அதாவது லாபத்தை குறைச்சிக்கிட்டு அதிக இதில் நம்பர்ஸ்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஆமாம் சார், அவ்வளோதான்.
ரைட்டு.
எல்லாரும் ஒரு வீடு வாங்கணும் சார்.
ம்.
நாங்களும் வாடகை வீட்டில் இருந்திருக்கோம்.
சூப்பர்ண்ணா.
எங்கள் அப்பா அம்மாலாம் வந்து ஊரில் தான் இருக்கிறாங்க. ஆனால் கூலி தொழிலாளியாக இருந்து எங்களை படிக்க வச்சு கொஞ்சம் அனுப்பியிருக்காங்க.
ம் ம். கஷ்டப்பட்டு டெவலப் ஆகி தான் வந்திருக்கோம் நம்ம.
ஆமாம், அதனால் இந்த நாங்களும் சென்னையில் ஒரு 25 வருஷமாக இருக்கிறோம்.
Okay okay okay.
So அதனால் சென்னையில் இருக்கக்கூடிய கஷ்டம் இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் தெரியும்.
ம் ம்.
அதனால் நம்ம ஒரு சொந்த வீடு இருக்கணும், சொந்த வீட்டில் இருக்கணுன்றது எங்களை ஆசை. அதனால் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர், அருமை. கைஸ், யார் யாருக்கெல்லாம் வந்து அதாவது உங்களோட ட்ரீம் ஹவுஸ் வாங்கணும், நல்ல பட்ஜெட்டில் வாங்கணும்னு ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கேப் ஃபெசிலிட்டிலாம் அரேஞ்ச் பண்ணுறோமாண்ணே.
ஆமாம், சைட் விசிட்னா வீக் டேஸ் இல்லைன்னா அவங்க வீட்டிலே பிக்கப் பண்ணலாம்.
ஆ
மற்ற நாள் சிங்கப்பெருமாள் கோயில் பாயிண்ட்டு வச்சு பிக்கப் பண்ணுறோம்.
ஆ.
நிறைய கஸ்டமர்ஸ் வர்றாங்க.
வர பார்த்துட்டு தான் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், எல்லா நாளுமே எங்கிட்ட பார்க்கலாம் சார். டெய்லி சைட் விசிட் பார்க்கலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
உங்களுக்கு எப்போ டைம் ஃப்ரீயாக இருக்கோ அந்த டைம் நீங்கள் ஒரு தடவை வாங்க, ஒரு சின்ன அட்வான்ஸோடு வாங்க, வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா பண்ணலாம்.
ம் ம்.
ஏன்னா இது வந்து வந்து பார்த்து வாங்கி தான் ஆகணும் அப்படின்லாம் கட்டாயம் கிடையாது.
அப்படிங்களா? இல்லை. Super super.
பார்த்திங்கன்னா இவ்வளோ வீடுகள் எல்லாமே ஒரு 200-300 வீடுகளுக்கு மேலே இங்கே இருக்குது. ஒரு ஆமாம், நம்ம டெவலப் ஆகாத ஏரியாவில் எதுவுமே எந்த வசதியுமே இல்லாத இடத்துல வாங்குறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் எல்லா மக்களோட சேர்ந்து இல்லை எல்லாருமே சென்னையில் ஒர்க் பண்ணுறவங்க தான் எல்லாருமே.
குடியிருக்காங்க ஆல்ரெடி. ஓகே.
இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சென்டர் பிளேஸ் தான் இது.
ம்
சிங்கப்பெருமாள் கோயில் 6 கிலோமீட்டர், செங்கல்பட்டு ஒரு 7 கிலோமீட்டர், ஒரகடம் வந்துட்டு ஒரு 7 to 8 kilometres. நீங்கள் பார்த்தா தெரியும், அங்கே அந்த கிரானந்தினி அப்பார்ட்மெண்ட்லாம் பார்த்தாலே நமக்கு தெரியும்.
ம் பக்கத்தில் தான் இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் நமக்கு பக்கத்தில் இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ்.
டன் டன் டன். சூப்பர்ண்ணா.
அதனால் எல்லா தரப்பு மக்களும் இந்த சைடு நல்லா அப்ரிசியேஷன் இருக்குது சார். நாம வந்துட்டு அதான் இதே இடத்துல ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி 10 லட்சத்துக்கு இடத்தோட வீடு கட்டி கொடுத்தோம்.
ம் கட்டி கொடுத்தோம். இப்போ அவ்வளோ டெவலப் ஆகிருக்கு.
அதே இடம் இன்றைக்கி 16, 17 லட்சம், 18 லட்சம் போயிட்டுருக்கு. நாங்கள் இப்போ பண்ணுறது 15 லட்சத்தில் இடமும் வீடு சேர்த்து பண்ணுறோம்.
புரியுது புரியுது.
நீங்கள் ஒரு இடம் வாங்குறதுக்கே 15 லட்சம் ஆகிடும் சார்.
ம்
நீங்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி போனால் ஒரு சதுரடி இடம் வந்து 3000 ரூபாய், 2500 ரூபாய் விற்கிறாங்க.
பா.
நீங்கள் ஒரு இடம் வாங்குறதுக்கு காசில் இடமும் வீடும் சேர்த்து நாங்கள் பண்ணி தரோம்.
ம் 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 பண்ணி கொடுத்துடலாம்.
இதுவும் பேங்க் லோன் வசதி மூலமாக தான் பண்ணி தரோம்
ஆனால் லோன்லாம் வந்து எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் பண்ணி கொடுக்கலாம்?
சார். நாங்கள் வந்து 90 to 100% வரைக்கும் கூட லோன் பண்ணுறோம்.
ம்
மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்.
ம்
சரிங்களா? வாடகை இருக்கிறவங்க ஒரு சொந்த வீடு வாங்கணும், அவ்வளோதான் எங்களோட சிம்பிள் கான்செப்ட்.
அவ்வளோதான். ஸோ நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு சொன்னோம், உங்களுக்கு சிபிலில் கம்மியாக இருக்குது, எனக்கு கிடைக்காது வைக்காதுன்னு நினைக்கவே வேணாம். நம்ம சைட்டில் நீங்கள் பிரதர் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு லோனு கண்டிப்பாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஸ்கொயர் ஃபீட் ரேட் என்னென்ன கொடுக்குறோம்
1200 ரூபாயிலேருந்து 1500 வரைக்கும் இப்போ போயிட்டுருக்கு.
இப்போ போயிட்டுருக்கு?
ஆமாம், 1200 ரூபாயிலேருந்து ஒரு கால் கிரவுண்டு இடமா வாங்குறாங்கன்னா EMI option பார்த்தீங்கன்னா 3,60,000 கட்டி அவங்க பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்.
இப்போ உள்ள சூழ்நிலைக்கு 1200. ம் ஓகே,
3,60,000 EMIயில் கட்டலாம்.
கட்டலாம்.
ஆமாம், இதே ஃபுல் பணம் கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் செலவு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்
ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டா ஈஸி எல்லாமே ஃப்ரீ. அது இல்லாமல் ஒரு 10 கிராம் வரைக்கும் கோல்டும் கொடுக்குறோம்.
ஓ, அந்த ஃபுல் கேஷாக கொடுத்த லம்சமாக கொடுத்தாங்கன்னா 10 கிராம் கோல்டு ஃப்ரீ,
ஆமாம், அவங்களுக்கு ஆமாம், நம்மளோட இடம் வாங்குறவங்களுக்கு தங்கமும் சேர்த்து கொடுக்குறோம்.
தங்கமும் சேர்த்து கொடுக்குறோம். சூப்பர் சூப்பர்.
ஆமாங்க, ஆமாம்.
நம்ம டிடிசிபி ரேரா அப்ரூவ்ட்லாம் இருக்குங்களா?
டிடிசிபி அப்ரூவ்டு, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது சார். ஆமாம்,
ரைட்டு கைஸ், உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒரே ஒரு மெசேஜ் போட்டு டீட்டெயில்னு அனுப்பிச்சிங்கன்னா ஃபுல் லே அவுட்டு, ரேட் என்ன, பக்கத்தில் என்ன இருக்குது, எல்லா தகவலும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்துடும். சென்ட் பண்ணிடலாமாண்ணா?
நான் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக நீங்கள் ஃபுல்லாக உங்கள் ஃபேமிலியோடு டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, வந்து நேரில் வந்து பாருங்கள்.
ஆமாம்
ஃபுல் அண்ட் ஃபுல் தார் ரோடு போட்டு சுற்றி காம்பவுண்ட் எழுப்பி பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. நீங்கள் வர வழியிலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா வீடுகளையும் பார்க்கலாம். இந்த லேண்டுங்க இருக்கிறது எல்லாமே இவங்களுடைய சைட்டு தான்.
ஆமாம்
இவங்க கொடுத்து தான் ஃபுல் அண்ட் ஃபுல் டெவலப் ஆகி இப்போ அடுத்து பக்கத்தில் போட்டு அடுத்து டெவலப் ஆகிட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்,
ரைட்டுண்ணா. ஓகேண்ணா, இப்போ லேண்டு ஃபுல்லாக பார்த்துட்டோம். எனக்கு வீடும் உள்ளே போயிட்டு 2-3 டெமோ காமிச்சிடலாமா?
பார்த்துடலாம். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிங்கிள் பெட்ரூமும் இருக்குது, டபுள் பெட்ரூமும் இருக்குது.
ம் எடுத்துக்கலாம் கைஸ், அங்கே போய் பார்த்துடலாம்.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ கைஸ், நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், கண்டிப்பாக ஒரு மிடில் கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரியான சூப்பரான ஒரு வீடுங்க இது. அதாவது ஒரு 2 BHK villa இந்த மாதிரி கம்மி ரேட்டுக்கு யாராலையுமே பண்ணி கொடுக்க முடியாது. வெறும் 20, அதாவது 11,000 ருபீஸ் மாதம் EMI நீங்கள் கட்டினா போதும். இந்த மாதிரி 2 BHK house with attached bathroom, open கிச்சனோட பயங்கரமான ஒரு சொந்த வீடு, ட்ரீம் வீடு நீங்களும் வந்து வாங்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்கள், என்ன டவுட்னாலும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ட்ரீமை இந்த லேண்டில் நீங்கள் வந்து அச்சீவ் பண்ணிடலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். இது மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. ஸோ இப்போ நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோ மறுபடியும் சந்திக்கிறேன். சீ டடா, பாய்.